ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த வருடம் நாராயணிய தினம் கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி டிசம்பர் 14 ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. பாகவதத்தில் உள்ள உண்மைகளை சுருக்கமாக நயமாக சொல்வதால் இது பாகவத சாரம் என்று சொல்லப்படுகிறது. ஸ்ரீமன் நாராயணனை போற்றி பாடியதாலும் நூலாசிரியர் நாராயண பட்டத்திரி என்ற பெயர் கொண்டதாலும் இந்த நூல் ஸ்ரீமன் நாராயணியம் என்ற காரண பெயருடன் விளங்குகிறது. இது சர்வரோக நிவாரணியாக உள்ளது. எப்பேற்பட்ட நோயும் குணமாக்க இது நமக்கு ஒரு வரப்பிரசாதமாக உள்ளது. அத்துடன் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் என வேண்டும் அனைத்தையும் கொடுக்க வல்லது. ஒருவரை கர்ம பந்தங்களிலிருந்து விடுபட வைக்கிறது. தர்ம, அர்த்த, காம, மோட்சம் என நால்வகை பேறுகளும் கொடுக்க வல்லது. இதை இயற்றிய நாராயண பட்டத்திரி தினம் ஒரு தசகமாக இயற்றி 100 நாட்களில் 100 தசகம் சமர்ப்பித்தார். கடைசி தசகத்தின் கடைசி வரிகளை பாடி முடித்ததும் குருவாயூரப்பன் அருளால் அவர் தனது வாத நோயிலிருந்து விடுபட்டு பூரண ஆரோக்கியத்தை பெற்றார். இது மருத்துவத்தில் காணப்படாத அதிசயம், ஆனால் உண்மை. அவரது பக்திக்கு இறைவன் தந்த பரிசு. இதன் காரணமாக சுவாமியின் அருளாலும் குருவருளாலும் செப்டம்பர் 6 சனிக்கிழமை தொடங்கி டிசம்பர் 14 வரை 100 நாட்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு தசகமாக ஸ்ரீமன் நாராயணியத்தை நாராயணிய தினத்தில் ஸ்ரீ குருவாயூரப்பனுக்கு சமர்ப்பிக்கலாம் என்ற ஒரு எண்ணம். தினம் ஒரு தசகம் தனி வீடியோவாக வரும். 2-3 நிமிடங்களே இருக்கும். தவறாமல் அனைவரும் இந்த பாராயணத்துடன் சேர்ந்து கொண்டு கேட்டோ அல்லது பாராயணம் செய்தோ ஸ்ரீ குருவாயூரப்பனின் பேரருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாராயணம் தொடங்கும் தினத்தில் ஸ்ரீ குருவாயூரப்பன் படத்தின் முன் 11 ரூபாய் எடுத்து வைத்து உங்கள் அனைத்து வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் சுவாமியிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நாராயணிய தினத்தில் உங்கள் பாராயணம் முடிந்ததும் குருவாயூரப்பன் கோவிலுக்கோ அல்லது அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று சுவாமிக்கு அர்ச்சனை செய்து பிரார்த்தனையை முடித்துக் கொள்ளலாம். அனைவரது பிரார்த்தனைகளும் குருவாயூரப்பன் அருளால் நிறைவேற பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீ குருவாயூரப்பன் சரணம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.